இப்பூ உலகில் எவ்வாறு வாழ வேண்டும் என்று என் மாணவர்களுக்கு கற்பிக்க விரும்புகிறேன். வாழ்க்கையின் போராட்டங்களை சந்தித்து தங்களின் மதிப்பை எவ்வாறு மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை என் மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். புத்தகத்தில் உள்ள பாடங்களை மட்டுமல்லாது நதி தன் போக்கில் எவ்வாறு வழிந்தோடி செல்கிறதோ அதை போல நாம் எங்கு சென்றாலும் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து செல்ல வேண்டும் என்பதை என் மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அழிவற்ற உண்மைகளை தேடி தெரிந்து தெளிந்து கொண்டு தவறுகளிடையே சரியானவற்றை பிரித்து அறிந்து கொள்ள திறன் பெற வேண்டும். மலரின் முழுமையான அழகை ரசிப்பதற்கும் கற்றுக்கொள்ள வேண்டும். அது பூத்து தேன் தந்து வாடி உதிரும் நோக்கத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அறிவிலும் நற்பண்புகளிலும் இவ்வுலகம் தழைத்தோங்கும் வழிவகையை என் மாணவர்களுக்கு நான் செய்தால் என் பங்கை நான் செய்த நிறைவோடு நிம்மதியுறுவேன். ஏனெனில் பரந்த இச்சமூகத்தில் ஆசிரியராகிய நானும் ஓர் உறுப்பினரே.